F N P O நிறுவன தலைவர் ஐயா K R என்ற கே ராமமூர்த்தி அவர்களின் நூற்று பதிமூன்றாவது பிறந்தநாள் விழா நேற்று மாலை பூங்கா நகர் தலைமை தபால் நிலையத்தில் வடகோட்ட செயலாளரும் மாநில துணை செயலாளருமான டி வடிவேலு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் திரு சுகுமாரன், பி த்ரீ மாநில செயலாளர் சுதீஷ், பி த்ரீ வடகோட்ட செயலாளர் பிரதீப் குமார் மற்றும் முன்னாள் தலைவர் தங்கராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வின் துவக்க விழாவாக மாநில செயலாளர் சுகுமாரன் F N P O கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழா அரங்கில் F N P O நிறுவன தலைவர் ஐயா K R அவர்களின் F N P O நிர்வாகிகள் அனைவரும் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். ஐயா K R அவர்களை போற்றி புகழுரை நிகழ்த்தினார்கள். மேலும் இவ்விழாவில் பி போர் வடகோட்ட தலைவர் திரு பழனி, துணைத் தலைவர் திரு பாஸ்கர், திரு ஆனந்தன், திரு ராஜசேகர், துணை செயலாளர் உதயகுமார், உதவி செயலாளர் மனோ, பிரபு, அமானுல்லா, ராகவன், அருள், பொருளாளர் இலக்கியா, organisation secretary Suresh, flowers road Naveenkumar, Vepery Naveenkumar, Anna Nagar திருமதி மஞ்சூரி, கீழ்பாக் ஆடிட்டர் சீனிவாசகுமார், அண்ணாநகர் விக்னேஸ்வரன், கீழ்பாக் நவீன்குமார், வியாசர்பாடி வனமுத்து, மின்ட் திருமதி லலிதா, சாரதா, மேனகா, பிரியா, சுரேஷ், தமிழ்ச்செல்வன் மற்றும் பி த்ரீ நிர்வாகிகள், மாநில உதவி செயலாளர் திரு பார்த்தசாரதி, முன்னாள் செயலாளர் திரு சுரேஷ் ஜிபிஓ, திரு சந்தானம், செயலாளர் திரு சரவணன், துணைத் தலைவர் திரு சீனிவாசன், முன்னாள் உறுப்பினர் பெரம்பூர் பேரக்ஸ் பார்த்தசாரதி, அம்ஜத் அலி, பி ஆர் ஐ மணி, திருமதி சௌமியா, குபேந்திரன், திருமுருகன் உள்ளிட்ட மாநில கோட்ட நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.